நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லுகிற போது, குறைவுகளை எல்லாம் நீக்குகிற தேவன். தேவன் அவர் எல்லா குறைவுகளையும் நம்முடைய வாழ்விலே ஒரு ஆச்சரியமான ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர். யார் மாற்றுவார் என்று சொல்லுகிற போது நாம் அல்ல, நம்முடைய பிரயாசங்கள் அல்ல, முயற்சிகள் அல்ல, தேவனே அதை செய்வார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, குறைவுகள் எப்படி மாறுகிறது என்று சொல்லுகிற போது சொல்லுகிறா, தேவனுடைய ஐஸ்வர்யத்தினாலே. அல்லேலூயா. நம்ம கிட்ட இருக்கிறவைகள் அல்ல, தேவனுடைய ஐஸ்வர்யத்தினாலே நம்முடைய குறைவுகள் எல்லாம் மாறுகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை யாருக்கு என்று சொல்லுகிற போது அங்கே கூடவே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கை, ஒரு பரிபூரண ஆசீர்வாதத்துக்குள்ளாக நம்மை நடத்துகிறவர். இந்த மூன்று காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. குறைவுகள் யாரால் நிறைவாக மாறுகிறது என்று நாம் வாசிக்கிற போது வேதம் சொல்லுகிறது, அது சொல்லுகிறான், தேவனாலே, என் தேவன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு நாம் நம்முடைய தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர் பாருங்க. பவுல் பிலிப்பு சபைக்கு சொல்லுகிற போது அந்த தேவனை குறித்து சொல்லுகிறான், ஒரு பிதாவாகிய தேவன். முதலாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், பிலிப்பியர் ஒன்று ரெண்டிலே பாருங்க, சொல்லுகிறான், நம்முடைய பிதாவாகிய தேவன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, இந்த தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ளுகிற போது அது சொல்லுகிறான், நம்முடைய பிதாவாகிய தேவன் உன்னையும் என்னையும் உண்டாக்கினவர் என்று சொல்லுகிறான். ஆண்டவருக்கு மகிமை. அதுதான் இருபதாவது வசனம் சொல்லுகிறது. பிலிப்பியர் நாலு இருபதுல வாசிக்கிற போது அந்த பிதாவாகிய தேவன், அவரை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் நம்முடைய பிதா என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவரை போல அவருடைய சாயலிலே அவருடைய தன்மையிலே நம்மை உண்டாக்கினவர். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொன்னா, நம்மை உண்டாக்கின ஒரு பிதா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற போது உங்களை உண்டாக்கின உங்கள் தகப்பன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பிதாவாகிய தேவன் பாருங்க, அவர் சொல்லுகிறார், நம்மை உண்டாக்கினவர்.
நம்முடைய ஆளுகை, நம்முடைய பலன், நம்முடைய பலவீனம் எல்லாம் அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் நம்மை உண்டாக்கினவர். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரம் அல்ல, அவர் நம்மை உருவாக்குகிறவர். தாயின் கர்ப்பத்திலே உண்டாக்கினவர் மாத்திரமல்ல, அவர் என்ன செய்கிறாராம்? ஒவ்வொரு நாளும் உருவாக்குகிறார், கரம் பிடித்து கற்றுக் கொடுப்பார்.